Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் செங்கீரை பருவத்தின் ஏழாவது பாடல் இன்று நாம் காண இருக்கும் பாடலாகும். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். மயிலே நல் மடவார்த்தம் மனையாளும் மலையத்துவசன் மகளே, கைலை வாழ் கண்ணாளன் கரை காணா கடல் கண்ட கட்டமுதே, பயிலுவார் உன் நாமம் பரம் சோதி காண படைத்தளிக்கும் பரம்பொருளே, துயிலாத கண்களும் தூங்காத மனமும் சுகம் காணும் சுடர் ஒளியே. சிற்றிடை மேகலை சிலம்பொலி ஆடும் செங்கீரை பருவத்தின் ஏழாவது பாடல் இப்பொழுது. தசைந்திடு கொங்கை இரண்டு அல என உரை தரு திரு மார்பு ஆடத் தாய் வருக என்பவர் பேதைமை கண்டு ததும்பு புன்னகை ஆடப் பசைந்திடு ஞானம் மலர்ந்தமை வெளிரி ஒரு பச்சுடல் சொல்லவும் ஓர் பைங்கொடி ஒல்கவும் ஒல்கி நுடங்கிய பண்டி சரிந்து ஆட இசைந்திடு தேவை நினைந்தன என்ன இறங்கிடு மேகலையோடு இடுகிடை ஆட இயற்கை மனம் பொதி இதழ்வழி தேறலினோடு அசைந்து ஒசுகின்ற பசுங்கொடி என இனிது ஆடுக செங்கீரை, அவனி தழைந்திட மௌலி புனைந்தவள் ஆடுக செங்கீரை. இப்பொழுது பாடலின் தெளிவுரையை சிந்திப்போம். தசையுடன் கூடிய மார்புகள் இரண்டு அல்ல மூன்று என்று சொல்லும்படியாக உள்ள மார்புகள் ஆடவும், தாயே வருக என்று கூப்பிடுபவர்களின் அறியாமையை எண்ணி எழும் இளம் நகை வெளிப்படவும், வளம் கொழிக்கும் இந்த உலகை படைத்ததை பசிய உடம்பு வெளுத்து வெண்ணிறமானதை காட்டவும், பசுங்கொடி போன்ற உடல் நெளியவும் இடை துவளவும் உடை தளரவும் வயிறு சரியவும் தன் மனம் விரும்பும் பரம்பொருளை எண்ணிக்கொண்டது போல ஒலிக்கும் மேகலையுடன் கூடிய சிற்றிடை ஆடவும், இயற்கை மனம் உடைய செங்கு முதவாய் வழியே வழியும் எச்சிலாகிய தேனோடு அசைந்தாடும் பசுங்கொடியைப் போல இனிமை பொங்க ஆடுக செங்கீரை. இந்த உலகம் தழைத்திட மகுடம் தரித்திடும் மனோன்மணி ஆடி அருளுக செங்கீரை.
இனி வருவது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். தசைந்திடு தசை உடைய, பேதைமை அறியாமை. உலகம் முழுதும் படைத்துக் காக்கும் ஒரு தாயை தன்னை மட்டும் பெற்றது போல தாய் என்று அழைப்பதையே அறியாமை என்று சுட்டப்பெற்றுள்ளது. பசைந்திடும் வளமிக்க, ஞாலம் உலகம், ஒல்கி அசைந்து, நுடங்கி வளைந்து, தேவை இறைவனை, இடுக்கிடை சிற்றிடை, இரண்டு அல மூன்று, ததும்பு வெளிப்படும், பசைந்திடு ஞாலம் செழிப்புற்ற உலகம், மலர்ந்தமை ஈன்றமை, பண்டி வயிறு, தேறல் தேன் போன்ற நீர். இனி வரும் நேரம் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்களின் இனிமையான குரலில் இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
தசைத்திடு கொங்கை இரண்டல என உரை, தசைத்திடு கொங்கை இரண்டல என உரை தரு திருமார்பாட ஆட. தசைத்திரு கொங்கை இரண்டல என உரை தரு திருமார்பாட. தாய் வருகென்பவர் பேதமை கண்டு, தாய் வருகென்பவர் பேதமை கண்டு ததும்பு புனகை ஆட ஆட, ததும்பு புன்னகை ஆட. பசைத்திடு ஞானம் மலர்ந்தமை வெளிரியோர், பசைத்திடு ஞானம் மலர்ந்தமை வெளிரியோர் பச்சுடல் சொல்லவும் ஓர், பச்சுடல் சொல்லவும் ஓர் பைங்கொடி ஒல்கவும் ஒல்கினோடங்கிய, பைங்கொடி ஒல்கவும் ஒல்கினோடங்கிய பாண்டி சரிந்தாட ஆட. பைங்கொடி ஒல்கியும் ஒல்கினோடங்கிய பாண்டி சரிந்தாட ஆட. இசைந்திடு தேவை நினைத்தன என்ன, இசைந்திடு தேவை நினைத்தன என்ன இறங்கிடும் மேகலையோடு, இறங்கிடு மேகலையோடு. இடுக்கிடை ஆட இயற்கை மனம் போதி, இடுக்கிடையாட இயற்கை மனம் போதி இதழ் வழி தேரலினோடு, இதழ் வழி தேரலினோடு அசைந்தொசைகின்ற பசுங்கொடியென நினது அசைந்தொசைகின்ற பசுங்கொடியென நினது ஆடுக செங்கீரை அசைந்தொசைகின்ற பசுங்கொடியென இனிது ஆடுக செங்கீரை இனிது ஆடுக செங்கீரை. அவனி தழைத்திட மௌலி புனைந்தவள் அவனி தழைத்திட மௌலி புனைந்தவள் ஆடுக செங்கீரை ஆடுக செங்கீரை. அவனி தழைத்திட மௌலி புனைந்தவள் ஆடுக செங்கீரை ஆடுக செங்கீரை ஆடுக செங்கீரை.
அசைந்து ஒசுகின்ற பசுங்கொடி என இனிது ஆடுக செங்கீரை என்ற பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. தெய்வம் நீ என்று உணர் யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.